எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, a mother, a wife, an artist, an I T professional. இவ்வளோ ரோல்ஸை ஒருத்தங்க எப்படி மேனேஜ் பண்றாங்க? அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு amazing artist, multi faceted, multi multi styles. ஒரு ஸ்டைல்ல மட்டும் வந்து அவங்க ஸ்பெஷலைஸ் பண்றது கிடையாது, வெரைட்டி ஆஃப் ஸ்டைல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. And how does she manage all of it? இதெல்லாம் எப்படி வந்து ஒருத்தங்களால எப்படி இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றத அவங்களோட பேசி இன்னைக்கு தெரிஞ்சுக்கப்பா. வாங்க பேசலாம். ஹாய் சௌம்யா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எல்லாருக்கும் வணக்கம்.
It's an அமேசிங் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை மீட் பண்றதுக்கு இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ்.
நீங்க?
செகண்ட்லி, நீங்க டைம் ஒதுக்கி எங்களுக்காக, எங்க வியூவர்ஸுக்காக இவ்வளோ நேரம் ஒதுக்கி எங்களுக்காக இன்டர்வியூ பண்றதுக்கு ரொம்ப thanks. First of all, நம்ம ஸ்டார்ட் பண்ண போற கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சௌமியா அப்படின்ற பர்சன் இப்போ மல்டி ஃபேசட்டடா இருக்காங்க இல்லையா? But where did it begin? So நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க அண்ட் how did this ஆர்ட்டுக்குள்ளார நீங்க எப்படி வந்து வந்தீங்க?
ஓகே, ஸோ நான் வந்து first thing, like, thank you for giving me this opportunity. ஏன்னா this is my first time. And நான் வந்து பிறந்தது வந்து பாலக்காடில், அண்ட் என்னோட காலேஜ் முடிச்சது எல்லாமே பாலக்காடில் தான். And I have done bachelors of in with maths வந்து பாலக்காடில் பண்ணேன். அண்ட் தென் நான் எம்சிஏ முடிச்சிருக்கேன் கோயம்புத்தூர்ல.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ நான் வந்து சின்னத்துல இருந்தே வந்து ஐ ஹேட் that வரைக்கணுங்கிறது எனக்கு இருந்துச்சு. நான் கொஞ்சம் அப்படி எதெல்லாமோ இந்த நிறைய என் அப்பா அம்மா வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க பண்ணிட்டு இருந்தாங்க அங்கே. ஸோ அவங்க வந்து நிறைய ஆர்ட் ரிலேட்டடாக அவங்க வந்து ஜெராக்ஸ் எல்லாம் எடுக்க வரும்போது எனக்கும் எல்லாத்தையும் ஒரு ஒரு காப்பி எடுத்துட்டு வருவாங்க.
ஓகே.
ஸோ நான் அதெல்லாம் வச்சுட்டு வந்து நான் வரைச்சிட்டு இருந்தேன். அண்ட் then நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணேங்கிறது எனக்கு எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து அந்த டைம்ல நான் வந்து இந்த கிளாஸ் பெயிண்டிங் கலர்ஸ் எல்லாம் வந்து வீட்டில் வாங்கி வச்சுட்டு இருந்தேன். அண்ட் அந்த டைம்ல என் கசின் வந்திருந்தாங்க.
ம்ஹும்.
ஸோ ஓகே, இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது, ஓ இது சௌமியா, இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சும்மா காமிச்சு கொடுத்தாங்க.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ I think அதுதான் வந்து இந்த கலர்ஸ்ல இன்வால்வ் ஆனதுக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா வந்து அது நிறைய அது ரிலேட்டடாக அதுக்கப்புறம் நிறைய பண்ணிட்டு இருந்தேன்.
ம்ஹும்.
அண்ட் என் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது வந்து என்னோட ஒரு ஃப்ரெண்ட் வந்து சொன்னாங்க, அவங்க கிராமத்துல வந்து ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க they do oil painting.
Okay.
So நான் வந்து போக போறேன், நீயும் வரையா அப்படின்னாங்க.
ம்
சரி ஓகே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு வந்து ஆயில் பெயிண்டிங் கற்றுக்கிட்டேன்.
ம் ஓகே.
ஸோ ஒரு பெயிண்டிங் பண்ணேன் அவங்க கிட்ட, அவ்வளோதான், அதோட வந்து முடிஞ்சது.
ஓகே.
ஸோ நான் என்னோட இந்த பேஷன் பார்த்துட்டு அப்பா சொன்னாங்க, சரி ஓகே நான் வந்து ஏதாச்சும் நான் ஆர்ட் கிளாஸ்ல ஏதாவது சேர்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ இதெல்லாமே வந்து காலேஜ் நான் வந்து ஆக்சுவலி என்ன சொல்றது இயர்லி ஒன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். பட் கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ட்ராப் பண்ணிட்டு அப்படிலாம் தான் இருந்தேன். சம் டச் இருந்துட்டே இருந்துச்சு, அவ்வளோதான்.
ம்
அது முடிச்சுட்டு அவங்க வந்து ஒரு ஆர்ட் சென்டர்ல வந்து சேர்த்தாங்க. ஸோ அங்கே வந்து எல்லாமே சின்ன சின்ன பசங்களா இருக்கும். ஸோ எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும்.
ஓகே.
ஸோ அவங்க கிட்ட I think ஒரு ஒன் மந்த் வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி தான் நான் போயிருந்திருப்பேன்.
ம்
ஸோ இந்த ஃபேப்ரிக் பெயிண்டிங் அந்த பசங்க எல்லாம் வந்து ட்ரா பண்ணிட்டு இருப்பாங்க, எல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். பட் நான் வந்து சும்மா ஒரு ஃபேப்ரிக் பெயிண்டிங் அந்த மாதிரி இது பண்ணிட்டேன். ஸோ இதெல்லாமே வந்து I think இதெல்லாம் வந்து எனக்கு ஆட் அப் ஆச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
அண்ட் அது முடிச்சுட்டு அவ்வளோதான். அண்ட் காலேஜ் கோயம்புத்தூர்ல படிக்கும் போதெல்லாம் வந்து எதுவுமே பண்ணல.
ஓகே.
அண்ட் அப்புறம் ஒர்க்குக்கு வந்து பெங்களூர் போயிருந்தேன்.
ம்
அண்ட் மேரேஜ் முடிச்சுட்டு I thought ஒரு சடனாக வந்து I came across one metal embossing சொல்லிட்டு ஒரு ஆர்ட் ஃபார்ம்.
ம்
அது அது பார்க்கும்போது அண்ட் அதுக்கான டூல்ஸ் எல்லாமே நான் வாங்கி வச்சுட்டு இருந்தேன்.
ம்
ஆனால் வந்து அது எப்படி பண்ணணும்னு தெரியல.
ஓகே.
ஸோ நான் வந்து அதுக்கு யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அது பார்த்துட்டு இருக்கும்போது தான் வந்து ஆஹ் அங்க எங்க பில்டிங் பக்கத்துலயே ஒருத்தங்க வந்து கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் ரொம்ப சிம்பிள்மான்னு சொல்லிட்டு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல சொல்லிட்டாங்க.
ஓகே.
இவ்வளோ தானா அப்படின்னு நினைச்சேன்.
ஆஹா.
அண்ட் அது முடிச்சுட்டு அவங்க ஒரு ஷீட் என்கிட்ட கொடுத்தாங்க.
ஓகே.
அது பார்க்கும்போது தான் தெரிஞ்சது ஆக்சுவலி அதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டிக்கு மேலே வந்து அவங்க ஆர்ட் ஃபார்ம்ஸ் அதில் போட்டிருந்தாங்க.
Okay. okay.
I think that is my actual trigger point.
ம்
இவ்வளோ ஃபார்ம்ஸ் இருக்கா, ஏன் வந்து நம்ம பண்ணக்கூடாது?
ம்
ஸோ அங்கே நான் வந்து ப்ரௌஸ் பண்ண ஆரம்பிச்சது வந்து இன்னைய வரைக்கும் நான் ஸ்டாப் பண்ணல.
ஓகே. அப்ப இருந்த சௌமியாக்கு மூணு ஆர்ட் ஃபார்ம் தெரிஞ்சதே பயங்கர ஃபேசினேட்டடா இருந்திருக்கும். அந்த மொமெண்ட்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த ட்ரிகர் பாயிண்ட் சொன்னீங்களே நீங்க, இத்தனை ஆர்ட் ஃபார்ம்ஸ் இருக்கா அப்படின்றது. அதை எப்படி வந்து நீங்க how did you want to put it into practice? So what was your next step? அடுத்து நான் என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணீங்க நீங்க?
ஸோ ஆக்சுவலி வந்து அவங்க வீட்டுக்கு போகும்போது இப்போ நீங்கள் இங்கே பார்க்குற மாதிரி தான் அவங்க வீட்லேயும் வந்து அவங்க ஒர்க்ஸ் தான் வந்து ஃபுல்லாகவே வந்து ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஓகே.
ஸோ அதில் வந்து ஒரு கணேஷா ஒரு மியூரல் இருந்துச்சு.
ஆஹா.
ஸோ அது பார்க்கும்போது it was பெருசாக இருந்துச்சு, த்ரீ ஃபீட் டூ ஃபீட்டுங்கிற மாதிரி.
ஓகே.
ஸோ அவங்க வந்து ஓகே, நான் அவங்கள்ட்ட கேட்டேன், நான் இது வந்து கற்றுக்கட்டுமா அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து ஐ did that.
ம் Okay.
And அது இருக்கும்போதே வந்து மீதி அங்கே ஹேங் பண்ணியிருக்கிற பெயிண்டிங்ஸ் எல்லாமே வந்து என்னை அட்ராக்ட் பண்ணிட்டே தான் இருந்தது.
ம்
ஸோ நான் வீட்டுக்கு போயிட்டு நான் வந்து ஒரு ஒன்றையும் வந்து ப்ரௌஸ் பண்ணி ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டே இருந்தேன்.
Okay.
So அது வச்சுட்டு இந்த கிளே ரிலேட்டடாகவே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் ஜரோக்கா மியூரல் சொல்லிட்டு பார்த்தேன்.
ம். Okay.
So அது மாதிரி வந்து அப்போலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன் ஒரு ஒரு பண்றதுக்கு.
Okay. Okay.
So அது ஒரு பாயிண்ட் வரைக்கும் வந்து பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து நான் இதோட நிறுத்தலை. அண்ட் நான் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் இது ரிலேட்டடாகவே நிறைய பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அண்ட் அது முடிச்சுட்டு நான் வந்து ப்ரெக்னென்சிக்கு வந்து கோயம்புத்தூர் போய் இருக்கும்போது அண்ட் அப்பவும் வந்து சும்மா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சும்மா அந்த பேப்பர் வச்சுட்டு இருக்கிற ஆர்ட் ஃபார்ம்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இந்த பாஸ்கெட் மாதிரி பண்றது அந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய பண்ணிருக்கேன்.
ம். ம்ஹும்.
எதெல்லாமும் பண்ணுவேங்க. நான் வந்து ஸ்பெசிஃபிக்கா இதுதான் அதுதான் இல்லவே இல்லை. ஸோ எதெல்லாம் வந்து எனக்கு வந்துட்டே இருக்கோ அது எல்லாமே நான் வந்து பண்ணிட்டு இருந்தேன்.
ம்ஹும். ம்ஹும்.
அண்ட் தென் அப்பதான் வந்து first time I thought okay Kerala mural பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன்.
ம். ம்ஹும்.
ஸோ அது வச்சு I did one mural. அப்போ எனக்கு வந்து ப்ராசஸ் தெரியல, நான் யூடியூப்ல எல்லாம் பார்த்தேன், அவ்வளோ தெரியல. ஸோ அதுதான் வந்து இருக்கிறதுலயே வந்து அவ்வளோ கொஞ்சம் மோசமான பெயிண்டிங் சொல்லுவேன். But I have it at Palakkad.
Okay. Okay.
So அது அதுல இருந்து அதுக்கப்புறமா நான் நினைச்சேன் ஓகே அது பத் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஃப்டர் இயர் அதுல இன்வால்வ் ஆனேன்.
ம்ஹும். ம்.
அதுக்கப்புறமா வந்து almost eight or ten Kerala murals வந்து நான் பண்ணிட்டேன் பெருசு பெருசா.
Beautiful.
ஸோ இப்போதான் வந்து like okay I know techniques அதெல்லாமே தெரிஞ்சுது.
ம். ஆஹா. ஸோ இத்தனை ஃபார்ம்ஸ் நீங்கள் கற்றுக்கிட்டே இருக்கீங்களா? ஸோ அப்டேட் ஆகிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு ஃபார்ம் ஒவ்வொரு ஆர்ட் ஃபார்ம் நீங்கள் கற்றுக்க கற்றுக்க அஃப்கோர்ஸ் வந்து எவ்வளோ கற்றுக்கிட்டாலும் நம்ம ஒரு ஃபார்ம் ஒரு மீடியம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ அது which one is your favourite one, close to your heart?
Close to your ஹார்ட்னா வந்து கேரளா மியூரல் தான் நினைக்கிறேன். Because first time வந்து கரெக்டாக போகாம போனது வந்து எனக்கு அது கண்டிப்பாக அது பண்ணி ஆகணுங்கிற மாதிரி இருந்துச்சு.
Ah.
அண்ட் அதுதான் வந்து இருக்கிறதுலையே மோஸ்ட் ஃபேவரேட். அண்ட் இப்போ வந்து எனக்கு இந்த டாட் மண்டலாங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
Because அது கைண்ட் ஆஃப் மெடிடேட்டிவ், உங்களுக்கான ஒரு செல்ஃப் டைம் உங்களுக்கு அதுக்கு கிடைக்கும்.
ம்.
And you need lot of concentration அதுக்கு.
ம். ம்.
ஏன்னா வந்து நம்ம எதையாவது யோசிச்சு பண்ணிட்டோம்னா தப்பாக பண்ணிடுவோம். ஸோ அதனால வந்து அவ்வளோ இன்வால்வ்மெண்ட்டோட அண்ட் வேற எதை பற்றியும் வந்து ரொம்ப யோசிக்காம கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுறதுங்கிறது இப்போது வந்து கரண்ட்டாக வந்து எனக்கு நிறைய பண்ணணும்னு நினைக்கிறதுமே வந்து டாட் மண்டாலா தான்.
ம். ஓகே.
அண்ட் அதை தவிர்த்து நிறைய இந்த ரேசின் ஆர்ட்ஸ் அதெல்லாம் இப்போ புதுசாக வந்து இப்போ லாஸ்ட் வீக் தான் வந்து ட்ரை பண்ணேன், ஆல்கஹாலிங்ஸ் வச்சுட்டு.
ம். ம்ஹும்.
ஸோ அது வாங்கி வச்சு டூ இயர்ஸ் ஆச்சு. ஆனால் அதை வந்து லாஸ்ட் வீக் தான் நான் வந்து யூஸ் பண்ணேன்.
<laughs>
ஸோ அதான் நான் வந்து சொல்றேன் லைக் ரேதர் தேன் எதை ஷாப் பண்ணாலும் பண்ணலைனாலுமே வந்து ஆர்ட் ரிலேட்டடாக இருக்கிறது நிறைய நான் வீட்டில் வாங்கி வைப்பேன்.
ஓகே.
சடனாக யோசிப்பேன், நைட்டு ஏதாவது ஞாபகம் வரும், ஓகே ஏன் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி அதுக்கான கண்டிப்பாக எங்கிட்ட இருக்கும், அதை வச்சுட்டு பண்ணிடுவேன். எதுவும் கிடைக்கல இருந்தா வீட்டுல இருக்கிற கப் ஏதாச்சும் எடுத்துட்டு அதை வச்சுதான் வந்து ஆல்கஹாலிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஸோ நம்ம ஊர்ல இருந்து ஆர்ட் எல்லாம் கத்துக்கிட்டு இந்த ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா totally different environment, totally different kind of challenges, barriers, இதெல்லாம் நீங்க எப்படி வந்து ஃபேஸ் பண்றீங்க? அண்ட் மெயின் பிகெஸ்ட் சேலஞ்சா எது இருந்திருக்கும் உங்களுக்கு நீங்க வந்தப்ப?
ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து இன்னும் நிறைய நான் வந்து ஆர்ட் ஒர்க்ஸ் பண்றேன். So one of the things நான் வந்து ரொம்ப இதாக நினைக்கிறது என்னன்னா, மெட்டீரியல்ஸ் நிறைய வெரைட்டி வந்து உங்களுக்கு இந்தியாவில் கிடைக்கும். ஸோ அங்கேருந்து வந்து அதை நான் போகும்போது தான் வந்து அதை எடுத்துட்டு வரணும். எஸ்பெஷலி இந்த லாக்டவுன் இதெல்லாம் நல்லா ட்ராவலும் கம்மியாக இருந்துச்சு. ஸோ மேபி அந்த சோர்ஸ் ஆஃப் மெட்டீரியல்ஸ் அதுதான் வந்து பார்க்குறேன். மற்றபடி வந்து மீதி ரிலேட்டடாக இருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து இங்கே கிடைக்கிறது. நான் வந்து இங்கே வந்ததுக்கு அப்புறமா நான் இங்கே நிறைய ப்ரௌஸ் பண்ணி ஆக்சுவலி லாஸ்ட் இயர்ல இருந்து தான் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் பெயிண்டிங்ஸ் புதுசு புதுசா ஆக்சுவலி இங்கே ப்ரௌஸ் பண்ணி ப்ரௌஸ் பண்ணி பார்க்கும்போது புதுசு புதுசா நிறைய வெரைட்டி தெரியுது. ஓகே, அந்த அந்த சோர்ஸ் மெட்டீரியல்ஸ் இங்கே ரிலேட்டடாக இருக்கிறது வந்து வாங்கி நான் பண்றேன். அண்ட் இங்கே இருந்த ஆர்ட் ரிலேட்டடாக இருக்கிறது நான் மெயினாக வந்து ஒரு சேலஞ்சிங்காக நினைக்கிறது என்னன்னா, எனக்கு வந்து அவ்வளோ எக்ஸ்போஷர் வந்து இது வரைக்கும் வந்து நான் கிடைச்சது இல்லை. அதுக்கு தான் நான் வந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். Because இது எல்லாமே வந்து நான் எப்பவுமே ஆர்ட் ஃபார்ம்ஸ் பண்ணுவேன், நிறைய பண்ணுவேன். அண்ட் இதெல்லாமே வந்து எவ்ரி டைம் அது வந்து என்னோட ஹாபியாக தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து நான் எல்லாமே கபோர்டில் தூங்கிட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் இயர் தான் வந்து I thought okay, ஏன் வந்து நம்ம வந்து செல்லிங் இது மாதிரி ஆரம்பிக்கலாம். அண்ட் எனக்கு வந்து ரொம்ப ஆசை எக்ஸிபிஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கும் நிறைய பேரை ரீச் அவுட் பண்ணேன். ஆனாலும் வந்து லைக் I think இன்னும் கொஞ்சம் கூட I think it might take some time நினைக்கிறேன். பட் ஆனாலுமே வந்து I did one exhibition. அது வந்து எனக்கு என்னோட டாட்டரோட டீச்சர் வந்து அவங்க கொடுத்தாங்க, like they have Bihari festival, Chhath festival சொல்லிட்டு. ஸோ அதில் போயிட்டு என்னோட பெயிண்டிங்ஸ் எக்ஸிபிட் பண்ணேன். ஸோ அவங்களுக்காக அவங்களோட folk art painting, Madhubani painting எல்லாம் வந்து பண்ணேன். அண்ட் கொஞ்சம் பேர் வந்து வாங்கிட்டும் போனாங்க. அண்ட் எனக்கு என்னன்னா வந்து என்னோட இந்த பெயிண்டிங்ஸ் வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகணும். அண்ட் நான் பண்றது வந்து நிறைய பேருக்கு சொல்லி கொடுக்கணும். அதுதான் வந்து நான் வந்து மெயினா என்னோட மைண்ட்ல இருக்கு. ஸோ அதை வச்சுதான் லாஸ்ட் இயர் ஓகே கிளாஸஸ் மாதிரி ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு ஒர்க் ஷாப் மாதிரி எவ்ரி மந்த் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அதுக்கும் வந்து கொஞ்சம் பேர் வந்துட்டு இருக்காங்க. அண்ட் இது வரைக்குமே வந்து கம்பேரிட்டிவ்லி ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. ஸோ இன்னும் வந்து நிறைய பேர் வந்து அது ரீச் ஆகணும். அது எப்படி ரீச் பண்ணுறதுங்கிறது தான் வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்காக எனக்கு இருக்கு.
ஸோ சௌமியா, நீங்க வந்து இப்போ கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறேன்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ இப்போ செல் பண்றேன், நீங்க ஒரு பேஜ் வந்து கிரியேட் பண்ணிருக்கீங்க where you want to sell your வந்து ஆர்ட் ஒர்க். பட் நம்ம ஊர்ல வந்து டார்கெட் ஆடியன்ஸை ரீச் பண்றதுன்றது வேற, because culture எல்லாம் வந்து you would be able to understand. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகே இந்த மாதிரி வந்து பண்ணா பிடிக்கும், இந்த மாதிரி சொன்னா ரீச் ஆகும். பட் இங்க மெல்பர்ன் ஆஸ்திரேலியால வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். You have வந்து so many cultures, so many types of people. அவங்கள எப்படி ரீச் பண்றீங்க? அதை ரீச் பண்றது ஈஸியா இருக்கா? Or or what measures are you வந்து டேக்கிங் அவங்க ரீச் பண்றதுக்கு?
லாஸ்ட் இயர் வரைக்குமே வந்து என்னோட தாட் ப்ராசஸ் படி இது எல்லாமே வந்து நான் பண்ணிட்டு இருக்கணும், கத்துக்கணும், அது மட்டும்தான் வந்து என் மைண்ட்ல இருந்துச்சு. அண்ட் வந்து என் நிறைய அஹ், அந்த எக்ஸிபிட் பண்ணணும், என்னோட ஆர்ட் ஒர்க்ஸ் நிறைய பேர் பார்க்கணும், அந்த மாதிரி தான் வந்து என்னோட எப்பவுமே நான் அதை யோசிச்சுட்டு இருப்பேன். At least every year resolution நினைக்கிற மாதிரி, okay at least next year ஆச்சும் வந்து எக்ஸிபிஷன் வச்சுக்கணும் வச்சுக்கணும், அந்த ஒரு மைண்ட் செட் தான் வந்து எனக்கு எப்பவுமே இருந்துட்டு இருந்தது. ஸோ லாஸ்ட் இயர் தான் வந்து ஏன் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி நான் வந்து நானா எ- என்னோட அந்த மைண்ட் செட்டே வந்து பிரேக் பண்ணது வந்து ஏ- நான் இப்போ யோகாக்கு இதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கேன். அவங்களும் கேட்பாங்க, ஏன் வந்து உங்களுக்கு வந்து அஹ், இதெல்லாம் வந்து செல் பண்ணக்கூடாது? அண்ட் ஈவன் என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல எல்லாருமே கேட்பாங்க, நீ வந்து இது இவ்வளோ பண்றியே, ஏன் ட்ரை பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வச்சுட்டு தான் வந்து லாஸ்ட் இயர் வந்து சௌமியா ஆர்ட் கேலரின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக்ல பேஜ் கிரியேட் பண்ணேன். அண்ட் அதுக்கப்புறம் அதுல வந்து ஜஸ்ட் லைக் நான் பண்றது எல்லாத்தையுமே வந்து லைக் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் ஓகே செல் பண்ணலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு சும்மா வந்து அஹ், இந்த மார்க்கெட் பிளேஸ்ல அந்த மாதிரி கொஞ்சம் குரூப்ஸ்ல அந்த மாதிரி எல்லாம் வந்து போட்டுட்டு இருக்கேன். ஸோ ஆக்சுவலி வந்து நான் என்ன சொல்றேன்னா, இந்த considering myself as an budding artist, ஏன்னா வந்து இந்த மாதிரி இருக்கிறதுல நீங்க எவ்வளவு தூரம் வந்து எக்ஸ்போஸ் பண்றீங்கங்கிறது வந்து நிறைய விதத்துல கத்துக்கணும். அண்ட் லைக் இன்ஸ்டாகிராம்ல போடணும், அண்ட் நீங்க நிறைய அந்த ஃபேஸ்புக் பேஜஸை தவிர அண்ட் இந்த மாதிரி எட்ஸி அந்த மாதிரி எல்லாத்துலயும் வந்து செல் பண்றதுக்கு அதெல்லாம். ஸோ இன்னும் நான் வந்து அந்த ஸ்டேஜ் வரல. பட் ஃபார் now நான் இதெல்லாம் தான் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இப்போ என் சர்க்கிள்ல நான் இப்போ ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சேன் லாஸ்ட் இயர். ஸோ அது பண்ணும்போது எல்லாருக்கும் வந்து எவ்ரி எல்லா கான்டாக்ட்ஸ்லயுமே வந்து நான் அனுப்புவேன், இந்த மாதிரி ஒர்க் ஷாப் வச்சிருக்கேன், அண்ட் எல்லா குரூப்ஸ்லயும் போடுவேன். ஸோ அதை வச்சுட்டு நிறைய பேர் ரீச் அவுட் பண்றாங்க. ஸோ எனக்கு என்னன்னா இது வரைக்கும் வந்து ஃபர்ஸ்ட் டைம், ஏன்னா எனக்கு க- சொல்லிக் கொடுக்க முடியுமாங்கிறது அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் எனக்கு கிடைக்கிறதுக்காக நான் வந்து கிட்ஸ் வச்சு ஸ்டார்ட் பண்ணேன். அவங்க டேர்ம் ஹாலிடேஸ்ல இந்த மொசைக் ஆர்ட் சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ஒரு ஃபைவ் சிக்ஸ் கிட்ஸ் வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது and they're happy and their parents were happy. So அதனால நினச்சேன், ஓகே சரி ஓகே டாட் மண்டாலாம் வேணா இது பண்ணலாம்னு சொல்லிட்டு it just came to my mind. நான் வந்து it's just time தான் நினைக்கிறேன். Because இவ்வளோ நாளும் நான் யோசிக்கவே இல்லை. நான் வந்து டாட் மண்டாலா பண்ணியிருக்கேன், ஆனாலும் வந்து அதுதான் பண்ணணுங்கிறது எப்படி தோணுச்சுன்னு எனக்கு தெரியல. பட் நான் அது பண்ணேன். ஸோ அது பண்ணும்போது அதுக்கு actually it's very good reach. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து லைக் கைண்ட் ஆஃப் நிறைய பிஸியா இருக்காங்க. இது மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு அவங்களோடான ஸ்பேஸ். ஸோ இது வந்து it gives you more concentration இல்லையா? ஸோ அதனால நிறைய பேர் வந்தாங்க எனக்கு. நான் ஒரு கிளாஸ் ஸ்கெடியூல் பண்றதுக்கே வந்து எனக்கு ஃபைவ் சிக்ஸ் கிளாஸஸ் வந்து புக் ஆச்சு. ஸோ அண்ட் எனக்கு வீட்லயே பண்றதுனால வந்து like limited people, like five to six people தான் வந்து ஒரு டைம் வந்து நான் எடுக்கிற மாதிரி.
ம்.
ஸோ அதுதான் வந்து இப்போ நான் மெயினாக வந்து போயிட்டு இருக்கேன்.
ம்.
நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க, நான் இப்போ ரேசின் ஆர்ட் எல்லாம் பண்றதுனால ஓகே ரேசின் ரிலேட்டடாகவும் வந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ இப்போ அண்ட் நிறைய பேருக்கு வந்து நான் கிஃப்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். So it's like kind of a learning for me. So நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போனீங்கன்னா வந்து நீங்க பார்க்கலாம், எல்லாரும் வீட்லயுமே வந்து ரேசின் பிளாக்ஸ் அந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டு இருக்கும்.
Okay. Okay.
And அப்படிதான் வந்து I'm kind of so that அவங்க வீட்டுக்கு யாராவது வரும்போது அண்ட் அப்போ நம்மளை பத்தி தெரியும், அந்த மாதிரி வந்து கொஞ்சம் பேர் ரீச் அவுட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மெயினா இது பண்றேன்.
ம்ஹும். இப்போ நீங்க சொன்னீங்க கிளாஸஸ் எடுக்கிறீங்கன்னு. ஸோ இப்போ நம்ம வியூவர்ஸ் அவங்க பசங்களை வந்து கிளாஸஸ்க்கு போடணும்னா உங்களை எப்படி ரீச் பண்றது? இல்லை உங்க ஆர்ட் ஃபார்மை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சா how to வந்து ரீச் you?
என்னோட ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு, சௌமியா ஆர்ட் கேலரி. ஸோ உங்களுக்கு வந்து என்ன அது வழியாக வந்து ரீச் அவுட் பண்ணலாம். மெசஞ்சர், என்னோட ஆர்ட் ஒர்க்ஸ், என்னோட நான் அப்கமிங் ஒர்க் ஷாப்ஸ் அண்ட் நான் பண்ணுற எல்லா ஒர்க்ஸுமே அதில் தான் இருக்கும். அண்ட் இமெயில் அண்ட் இன்ஸ்டா வந்து இது கூட வந்து நான் பண்ண பெயிண்டிங் தான். ஸோ இதுக்கு வந்து like almost ten to eleven hours from the scratch, prepping the board, அந்த கேன்வாஸ் வந்து செட் பண்ணதுலேருந்து வார்னிஷ் பண்ணி முடிக்கிறது வரைக்கும். அண்ட் எனக்கு வந்து இந்த டாட் மண்டாலா இதில் எல்லாமே வந்து கொஞ்சம் அந்த மிரர்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து I have got all these mirrors இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அண்ட் இதில் வந்து டிஃப்ரெண்ட் டெக்னிக்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், லைக் நார்மல் டாட்டிங். இதுக்கு எல்லாமே வந்து இந்த பேசிக் நம்ம வந்து மேக்ஸ் ஸ்டூடெண்டாக மாறிடணும் with all the compass, protractor, அந்த லைன்ஸ் எல்லாம் கரெக்டாக வரணும், it should be symmetrical. So இதெல்லாம் வச்சுட்டு தான் வந்து இது பண்ணியிருக்கேன். அண்ட் இதுலேயே வந்து புதுசு புதுசாக இந்த மாதிரி ப்ரஷஸ் பண்ணுற மாதிரி ஸ்வூஷஸ் சொல்லுவோம். ஸோ அது மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து இது வழியாக கற்றுட்டு இருக்கேன். ஸோ இதே மாதிரி நிறைய டிசைன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் நம்ம பண்ண முடியும். அண்ட் நான் என்னோட பேஜ் பார்த்தீங்கன்னா வந்து there are plenty and இன்னும் வந்து நிறைய வந்து நான் வந்து ஆட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். பாருங்க.
So இது வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் ஆர்ட் மாதிரி. ஸோ இது வந்து I got reference from Google. So இதை வச்சு நான் வந்து சும்மா அந்த பேக்ரவுண்ட், ஆக்சுவலி பேக்ரவுண்ட் ட்ரை பண்ணுறதுக்காக தான் வந்து பண்ணேன். Because நான் சொன்ன மாதிரி நிறைய டூல்ஸ் அண்ட் நிறைய திங்ஸ் நான் எப்பவுமே வாங்கி வைப்பேன். ஸோ அது மாதிரி தான் ஒரு நைஃப் டூல்ஸ் நான் வாங்கியிருந்தேன். ஸோ அதை ட்ரை பண்ணுங்கிறதுக்காக, அந்த டெக்ஸ்சர் ட்ரை பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த பெயிண்டிங் பண்ணினேன் நான். And and it gives a different vibe. நல்லா கலர்ஃபுல்லாக அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும்.
நீங்க சொசைட்டிக்கு வந்து ஒரு மெசேஜ்னு ஒன்று கன்வே பண்ணணும்னு ஒரு ஒரு ஆர்ட் ஃபார்ம்லயும் இருக்கும். ஸோ சௌமியோட மெசேஜ் கம்யூனிட்டிக்குன்னா என்னன்னு சொல்லுங்க.
நான் வந்து அந்த சொசைட்டிக்காக பண்ணதுங்கிறது வந்து இன்னும் அந்த மைண்ட்ல இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ அது மேபி இன் ஃபியூச்சர்ல வந்து அது தெரியும். ஏன்னா வந்து நிறைய வெரைட்டி இப்போதைக்கு நான் வந்து நிறைய ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் அந்த மாதிரி தான் பண்ணேன். ஸோ அது மாதிரி மெசேஜஸ் கொடுத்து இந்த மாதிரி பண்ணணும், இன்னும் நிறைய அப்ஸ்ட்ராக்ட் வெரைட்டியாக பண்ணணும். ஸோ அந்த மாதிரி நிறைய கற்று கற்றுனதுக்கு அப்புறமா தான் வந்து அது என்னால் வந்து கொஞ்சம் ஆ கண்டிப்பாக.
அதெல்லாம் உங்க பேஜ்ல வரும் இல்லைங்களா? அப்பனா ஸோ அந்த பேஜை நாங்க போய் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். So thank you so much இந்த டைம் நீங்க எங்களுக்காக ஒதுக்கி எங்களுக்காக வியூவர்ஸ்க்காக இதெல்லாம் ஷேர் பண்ணதுக்கு. Hope you have an amazing amazing journey in வந்து art.
Thank you so much for giving this opportunity. எனக்கும் வந்து like I felt comfortable and எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you so much. Thank you.